ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்து இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சமாதான பேச்சுவார்த்தை வந்திருக்குது. அந்த சமாதான பேச்சுவார்த்தையில வந்து நெத்தன்யாகுடைய தரப்புல இருந்து நாங்க காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து ஆயுதத்தை கீழே போட்டா மட்டும்தான் பேச்சுவார்த்தைக்கு வருவோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இன்னைக்கு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பேச்சுவார்த்தையை முறியடிச்சுட்டு வெளியேறிட்டாங்க. இப்படியே இவங்க பண்ணிட்டு இருக்கிற வரையும் சமாதானம் அப்படிங்கிறக்கூடிய வார்த்தைக்கே இடம் இல்லாம போயிடும். இது தேவையில்லாத ஒரு பேச்சுவார்த்தையா இருக்கு. அப்பப்ப போறாங்க, அதவே தான் அவங்க சொல்றாங்க. அதே சமயத்துல பிரான்ஸ் வேற ஏத்திருக்கிறாங்களே, இன்னும் ஒரு 3 நாள்ல வந்து தனி நாடு கோரிக்கையை வந்து அவங்க நிறைவேற்ற போறாங்க, தனி நாடாக அங்கீகரிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்கிட்ட கேட்டிருக்காங்க. இருந்திருந்து இந்த கேள்வியை போய் ட்ரம்ப்கிட்ட தான் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நான் ஒன்னும் பிரான்ஸ்ல இல்ல, நான் அமெரிக்கால இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. இந்த கேள்விக்கு அது பதில் இல்லையே அப்படின்னு கேட்டா, அதாவது பிரான்ஸ் எடுக்கிற முடிவை பத்தி எனக்கு எப்படி தெரியும், நான் வந்து பிரான்ஸ்ல ஒன்றும் குடியில்லை அப்படின்னு இருக்காரு. ஆனா இவருக்கு ஏதோ தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்காரு. பிரான்ஸ் வந்து அந்த முடிவை எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய மிரட்டல் உருட்டல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தவர் தான் நெத்தன்யாகு. ஆனா இப்போ ஒரு 3-4 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் தனி நாடா வந்து அறிவிக்க போறாங்க பாலஸ்தீனத்தைன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா கண்டிப்பா வந்து அறிவிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து இந்த கொலம்பியாவும் என்ன பண்றாங்க, அவங்களும் கூட சேர்றாங்க, நாங்களும் அறிவிக்கிறோங்கிறாங்க. அதுல நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா கொலம்பியா நேத்து என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து இனிமேல் எந்த ஒரு நிலக்கரியும் வந்து இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ண மாட்டோம்டாங்க. ஏன்னா நிலக்கரி எல்லாமே கொலம்பியால இருந்து தான் இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அதை இன்னும் கொஞ்சம் திருத்தமா இனிமேல் எங்கள்கிட்ட இருந்து ஒரு டன்னு கூட நீங்க வாங்க முடியாதுன்னு இருக்காங்க. அதாவது கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது வேற, ஒரு டன்னு கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு துளி கூட இல்லை போ அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு கொலம்பியா வந்து அறிவிச்சிருக்காங்க. கொலம்பியால சின்ன நாடு, அவங்கெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைரியமா இருக்காங்க. ஆனா இதே வேலையை வந்து பாத்தீங்கன்னா சவுதியில என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தரை வழியாக வந்து இஸ்ரேலுக்கு தேவையான உணவுகளை அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த தடவை இந்த ஒரு 2 வருஷத்துல பாத்தீங்கன்னா இதுவரையும் காசாவை பத்தி முஸ்லீமுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. பாலஸ்தீனத்தை பத்தி முஸ்லீம் மக்கள் மட்டும்தான் வந்து கவலைப்பட்டிருப்பாங்க, துவா செஞ்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அதை பத்தியான வரலாறுகள் நமக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அதுல வேற நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்திருப்போம், சவுதி மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் பக்கத்தாலதான் இருக்கிறாங்க, அதுவே வந்து மத்திய கிழக்குல சவுதி தான் வந்து பெரிய ஜாம்பவான்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா இந்த 2 வருஷம் போர் வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது, மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பணக்கார நாடுகள், ஆனா அடிமைப்பட்டு போவதுல ஒரு ஏழை நாடுகளாக இருக்கிறாங்க. ஒண்ணு அமெரிக்காட்ட அடிமைப்பட்டு போறாங்க, இன்னொன்னு இஸ்ரேல்கிட்ட அடிமைப்பட்டு போறாங்க. பைந்தாங்கோலினா பைந்தாங்கோலி, அப்படி ஒரு பைந்தாங்கோலியா இருக்கிறாங்க.
ஆனா இந்த நேரத்துல இந்த 2 வருஷத்துல மத்த கிறிஸ்துவ நாடுகள் கூட என்ன பண்ணிட்டாங்க, உதவிக்கு வந்துட்டாங்க. அதுலயும் ஏழ்மையாக இருக்கக்கூடிய நாடுகள் கூட தைரியமான கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா லெபனான் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஏமன் ஆகட்டும், அவ்வளோ வந்து வறுமையில இருக்கக்கூடிய நாடுகள். அதுல வந்து லெபனான்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய இராணுவத்துக்கே சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லையாமா. அந்த அளவுக்கு வறுமையில இருக்கக்கூடிய நாடா இருந்து அங்கிருந்த போராளிகள் என்ன பண்றாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி ஏமன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வறுமை கோட்டுக்கீழ மக்கள் இருக்காங்க. அந்த மக்களை பார்த்தாவே ஏதோ ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் நம்ம பார்த்திருப்போம்ல, டிவியில எல்லாம் பார்க்கும்போது இருப்பாங்கல்ல, ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்களோ அப்படிப்பட்ட மக்கள் தான் இப்பவும் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையும் இருக்கு. இன்னொன்னு வந்து பார்த்தா மக்களே ஒரு மாதிரி அப்டேட் ஆகாத மாதிரி இருக்கிறாங்க. இந்த காலத்து மக்கள் மாதிரியே தெரியல. ஆனா கூட அவங்க என்ன பண்றாங்க, பாலஸ்தீனத்துக்காக நிக்கிறாங்க. இந்த தடவை தான் தெரியுது, இந்த 2 வருஷத்துல பாலஸ்தீனத்துக்கும் இந்த மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கும் எந்த ஒரு ஒத்துமையும் இல்லை. இவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே ஷியா கொள்கை உள்ளவர்களாக இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்களாக இருக்கிறாங்க. உலக நாடுகள் எல்லாமே இப்போ ஒன்றாக திரண்டிருக்காங்கன்னு தெரியுது. இதுல பிரான்ஸ் அதிபரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு லாபம் இருக்கு. நம்ம நேத்தே சொல்லிட்டோம், அமெரிக்கா வந்து நிறைய வந்து டாக்ஸ் போடுறாங்க. அவங்கள கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டா நாமளும் முடிவெடுக்கணும். நாம முடிவெடுக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அழுத்தம் வரும்போது இனிமேல் நம்மளையும் சேர்த்தி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா கேட்டுட்டு தான் முடிவெடுக்கிற நிலைமை வந்து அமெரிக்காவுக்கு வரும். மற்றபடி வந்து அவன் சொல்றதுக்கெல்லாம் நம்ம ஊன்னு சொல்ல முடியாதுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு காரியத்தை பிரான்ஸ் வந்து முன்னாடி நின்று செஞ்சுட்டு இருக்காங்க, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறதுன்ட்டு. ஒருவேளை அமெரிக்கா வந்து பிரான்ஸுக்கு மரியாதை கொடுத்து எல்லா விஷயத்தையும் பேசினாங்கன்னா கண்டிப்பா பிரான்ஸ் வந்து பாலஸ்தீனத்தை ஏத்துப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தேகம்தான். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அடக்கிறதுக்காகயாவது வந்து என்ன பண்றாங்க, பாலஸ்தீனத்தை தனியா கொடுக்குறாங்க. ஏதோ ஒண்ணு யாரோ சண்டையில நமக்கு லாபம் இருந்தா போதுங்கிற மாதிரி பிரான்ஸ் கெட்டவங்களாக இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல வந்து வேற வழி இல்லாம நல்லா செய்யற அளவுக்கு வந்திருக்காங்கிறது நமக்கு ஆறுதல் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா போர்ச்சுகலும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நாங்களும் வந்து தனி நாடாக ஏத்துக்கொள்றோம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சு நம்ம எதிர்பார்க்கலாம் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. ஆனா இந்த பிரிட்டானியா மட்டும் என்ன பண்றது இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு என்னதான் வந்து அவங்களுடைய எம்பிஸ்ல அழுத்தம் கொடுத்தாலும் பெசாமையே தான் இருந்துட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களும் மாறணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை செய்து கொள்வோம். அதோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம துருக்கிக்கு போயிடலாம். துருக்கியில இன்னைக்கு சரியான காட்டுத்தீ. இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, துருக்கியில ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் ஈரான்ல ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் இந்த இஸ்ரேல் மேலதான் ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கு.
அங்க மத்திய கிழக்கு முழுவதுமே இந்த இஸ்ரேல் தான் நாசகரமான காரியத்தை பண்றாங்க அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை. இருந்தாலும் இப்ப துருக்கியில காட்டு தீக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இமேஜ் பாருங்க, இந்த இடமெல்லாம் என்ன இருக்குன்னா அதிக வெப்பத்தின் காரணமாக காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கு. 50 டிகிரி டெம்பரேச்சர்லாம் இருந்திருக்குது ஒரு இடத்துல, ஒரு இடத்துல 45, 48 இப்படிலாம் இருந்திருக்கு. பல இடத்துல காட்டு தீ வந்திருக்கு. நம்ம சொல்றதெல்லாம் வந்து ஏதோ ஒன்னு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, பெரிய காட்டு தீ வந்திருக்குது, கட்டுக்குள்ளேயே வரல. நம்ம இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பல இடத்துல வந்து காட்டு தீ எங்க பார்த்தாலும் எரிஞ்சிட்டு இருக்கு, கட்டுக்குள்ள வரமாட்டேங்குது. உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெளியேற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல நமக்கு ஒரு சந்தேகத்தை வேற எழுப்பியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, துருக்கி ரீசெண்டா வந்து நான் நியூக்ளியர் அட்டாமிக் பவரை வந்து நாங்க வந்து என்ன பண்ணியிருக்கோம், டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது அணுகுண்டு போடக்கூடாது அப்படிங்கிறது ரூல்ஸ், அதே அணுகுண்டு அப்படிங்கிறது நியூக்ளியர் பாம்பு. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா துருக்கி நான் நியூக்ளியர், அது நியூக்ளியர் கிடையாது, நான் நியூக்ளியர், அதை நாங்க டெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, துருக்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பெல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் இப்படி காட்டு தீ வேற வருது. ஒருவேளை இஸ்ரேல் கூட அந்த கண்டுபிடிப்பு பிடிக்காம என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான காரியத்தை பண்ணலாம். ஏன்னா துருக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஆயுதம்லாம் என்ன பண்ண போறாங்க, அவங்கள பொறுத்த அளவுக்கு இந்த முஸ்லீம் நாடுகள்கிட்ட எது இருந்தாலும் அது வந்து இஸ்ரேல் மேலதான் வந்து போடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கு. அதுக்காக கூட இந்த மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணிருக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா காட்டுத்தீயில அவங்களுடைய அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இடமெல்லாம் இருக்கும்ல, அந்த இடமெல்லாம் வந்து எரிஞ்சிட்டு இருக்குது, அதுக்கு கூட வந்துருமோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த சுற்று வட்டாரத்துல வந்து காட்டு தீ ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இவங்க வந்து முக்கியமா எங்க வந்து அணு ஆயுதம் சம்பந்தமான அனைத்தையும் வந்து நிர்வகித்து கொண்டிருக்காங்களோ துருக்கி, அதுக்கு பக்கத்தாலதான் காட்டு தீ ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் ஒன்னோட ஒண்ணு வந்து பிணைந்து இருக்கிறனால ரொம்ப சந்தேகமா இருக்கு. கரெக்டா இவங்க ஒண்ணு டிஸ்கவர் பண்றாங்க, டிஸ்கவர் பண்ணதுக்கு பிறகு அறிவிப்பு வரும்போது என்ன ஆகுது, காட்டு தீயும் வருது. அதுவும் அந்த காட்டு தீ அந்த பகுதியிலேயே வருதுங்கும் போது இது மொசாட்டுடைய வேலையா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகத்தோட இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். துருக்கி வந்து சப்போர்ட் பண்ணாட்டினாலும் சரி, துருக்கி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீன மக்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆட்சியாளர் செய்யக்கூடிய தவறுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.